வணக்கம் நண்பர்களே. நம்ம உடலுக்கு சில மூலிகை கீரைகள் ரொம்ப முக்கியம். அவற்றில் ஒன்றுதான் ராக்கெட் இலை. இது சாதாரண கீரை இல்ல, உடலின் நரம்பு பலத்தை கூட்டும் இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்கிறது. ராக்கெட் இலையில் இருக்கும் இயற்கையான நியூட்ரிஷன்கள் மிகவும் சிறந்த விட்டமின் பி, மக்னீசியம், பொட்டாசியம் கொண்டது. இது நரம்பு தளர்ச்சியை குறைத்து மூளை நரம்பு இணைப்பை வலுப்படுத்தும். இதில் இருக்கும் பொட்டாசியம் மற்றும் நைட்ரேட் நம்ம ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் பண்ணி பிபியை நார்மலாக வைத்திருக்கும். அதனால் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த கீரை. ராக்கெட் இலையின் குளுக்கோஸ் குறைக்கும் தன்மை காரணமாக இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்தால் நல்ல பலன் தரும். இந்த இலையின் நரம்பு செயல்பாட்டை தூண்டும் சக்தி பக்கவாதம் பிறகு மீளும் நோயாளிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இது நரம்புகளுக்கு உணர்வை மீண்டும் கொடுத்து இயற்கை நரம்பு ரீசார்ஜ் மாதிரி வேலை செய்கிறது. இது ஒரு இயற்கையான பவர் பூஸ்டர். தினமும் ராக்கெட் இலை சாலட், ஜூஸ் அல்லது சூப் மாதிரி எடுத்தால் உடல் சோர்வு, மன அழுத்தம், நரம்பு தளர்ச்சி எல்லாம் குறையும். ராக்கெட் இலையை சாலட்ல சேர்க்கலாம். ஜூஸ் அல்லது ஸ்மூத்தி மாதிரி குடிக்கலாம். சூப் அல்லது சாதத்தில் கலக்கி சாப்பிட்டாலும் நன்மைதான். அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. தினமும் சிறிது அளவு போதும். ராக்கெட் இலை நம்ம உடலுக்கு ஒரு இயற்கை மருத்துவ சக்தி. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். உணவே மருந்து, மருந்தே உணவு. நன்றி.